மகிழ்ச்சியான ஒரு திருப்தியான வாழ்க்கையாக போய்கொண்டிருந்த வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்கவில்லை. பன்னிரண்டு வருடங்கள் கடந்து பதிமூன்றாவது திருமண ஆண்டை கொண்டாட இருந்த வேளை வித்யாசாகர் இறந்து போனார். இது மீனாவின் வாழ்க்கையில் பேரிடியாக வந்து விழுந்தது. மீனாவின் கணவர் வித்யாசாகர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதிலிருந்து மீண்டார். பின் நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்தார். சிகிச்சை பெற்று வந்தார். பலனளிக்கவில்லை. வித்யாசாகரின் பெங்களூர் வீட்டுக்கு அருகே அதிக புறாக்கள் வளர்க்கப்பட்டதாகவும் அவற்றின் எச்சம் பட்ட காற்றை சுவாசித்ததால் நுரையீரலில் அலர்ஜி ஏற்பட்டதாகவும் அப்போதிருந்தே அவருக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டது எனவும் இரண்டு நுரையீரல்களும் மாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டது எனவும் அதே நேரம் கொரோனாவும் தாக்கியதன் காரணமாக உயிரிழக்க வேண்டி ஏற்பட்டது எனவும் கூறப்பட்டது. இவரது இறுதிச் சடங்கை மீனாவும் மகளும் செய்தனர். இது விமர்சனத்துக்குள்ளானது. இது குறித்து கூறிய மீனா, அந்த நேரத்தில் என்னை சுற்றி என்ன நடக்கிறது, யார் என்னை பற்றி பேசுகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. அவர் எனது கணவர், அவருக்கு நான் இறுதிச் சடங்கு செய்கிறேன், இதில் மற்றவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். எனது மனதுக்கு சரி என்று பட்டதை நான் செய்கிறேன் என்கிறார் மீனா.